விடாமுயற்சியை செயல்படுத்த பற்று தேவையா, கடும் பற்று தேவையா? சாதாரணமா அது நம்ம வேணும்னு நினைக்கணுமா, இல்ல கடுமையா வேணும்னு நினைக்கணுமா? விடாமுயற்சி நம்ம செயல்படுத்தணும்னா இந்த இடத்துல வந்து கடும் பற்று தேவைதான். விஞ்ஞானிங்க கூட கடும்பற்று வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மெஞ்ஞானத்தை அடைய கடுமையான பற்று இருந்தாதான் மெஞ்ஞானத்தை அடைய முடியும். நான் அதை அடைஞ்சே தீருவேன், என் குணங்களை வென்றே தீருவேன் அப்படி கடுமையான பற்று நீங்க வந்து இறைவன் மேல வச்சா மட்டும்தான் நீங்க வந்து அதை அடைய முடியும். அது லேசான பற்றா இருந்தா அதை அடைய முடியாது. ஒரு உடும்பு எடுத்து ஒரு கோட்டை மேல போடுறாங்கன்னா அந்த உடும்பு ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் எண்ணத்தை அங்க புடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கயிறை பின்பற்றி அங்க போற மாதிரி தான் ஒரு விஷயத்து மேல வந்து நம்ம பற்று வச்சாதான் அதை அடைய முடியும். அது சரியா கிரிப்பா பிடிக்கலன்னா நம்ம ஏற முடியாத. அந்த மாதிரி நம்ம பற்றுதல் இருக்கணும். கடும்பற்றுன்னா என்ன? இதை விட எனக்கு வேற பெருசு எதுவும் இல்லை, அதை விட எனக்கு பெருசு வேற எதுவும் இல்லை அப்படின்னு நினைக்கிறது தானே, அந்த நிலையில செயல்படுறது தானே. அப்படி இல்லாம வெறும் சாதாரண முயற்சியில, முயற்சி வேற விடாமுயற்சி வேற. வெறும் சாதாரண முயற்சிங்கிறது பற்று, ஆஹ் விடாமுயற்சிங்கிறது கடும்பற்று. சாதாரண முயற்சியில செயல்பட்டா அதன் பேர் விடாமுயற்சியே கிடையாது. அப்படி செயல்படும் போது விடாமுயற்சி என்பது தேவையற்ற முயற்சியாக மாறி வீண் முயற்சியா போயிடும். விடாமுயற்சி என்பது தேவையற்ற முயற்சியாக போகக்கூடாது. அப்போ எந்த விஷயத்துக்கு விடாமுயற்சி எடுக்கிறோமோ அதுல கடுமையான பற்று நம்ம முதல்ல உள்ள ஏற்படுத்திட்டோம்னா தானா அந்த விடாமுயற்சி ஏற்படும்.